அனைவருக்கும் வணக்கம். இன்றைய JAFFNA யாழ் சமையலில் நான் இன்றைக்கு செய்து காட்ட போகிறது பூசணிக்காயில் முழு பூசணிக்காய் அதை வந்து வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன் சின்ன சின்ன துண்டுகளாக. அதை வச்சு பால் கறி செய்து காட்ட போகிறேன். ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், வெந்தயம் 1/4 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்ந்து கடைசியில் கொஞ்சம் பால் சேர்க்க போகிறேன். முதல் பூசணிக்காயில் கொஞ்சம் தண்ணி விட்டு அவிய விடுவோம். வெங்காயம், வெந்தயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அவிய விட்டுட்டு இந்த உப்பு மஞ்சள் தூள் போட்டு அது பிறகு பாலும் விடுவோம். வாங்க எப்படி செய்கிறேன் பார்ப்போம். பாத்திரம் கொண்டு அடுப்பில் வச்சுட்டேன். இனி பூசணிக்காய் வெட்டி வச்சிருக்கிற மிளகாய், வெங்காயம் அதையும் போட்டு வெந்தயத்தையும் இதோட போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு அவிய விடுவோம். தண்ணி கொஞ்சம் சேர்க்க போகிறேன், கணக்கு செய்யக்கூடாது, கொஞ்சம். இனி ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் விடுவோம். 5 நிமிஷம் ஆயிட்டு ஓப்பன் பண்ணுவோம். இதோட நான் மஞ்சள் தூளும் உப்பும் சேர்க்க போகிறேன். தண்ணி கொஞ்சம் வத்தட்டும். தண்ணி வற்றினோன்னா கொஞ்சம் பால், அந்த பாலையும் கொஞ்சம் பால் எடுத்து வச்சுக்கிறோம். முதல் பாலையும் சேர்ப்போம். இனி மீடியம் ஹீட்டில் விட போகிறேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி மீடியம் ஹீட்டில் விடுவோம். 5 நிமிஷம் ஆயிட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு முதல் பால் இருக்குது, அதையும் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
பூசணிக்காய் அவிஞ்சிட்டு வந்து பாருங்க. அவிஞ்சிட்டு இப்போ பால்லையே ஒரு 3 நிமிஷம் மூடி போட்டு விடுவோம். 3 நிமிஷம் ஆயிட்டு ஓப்பன் பண்ணுவோம். பூசணிக்காய் அவிஞ்சிட்டு இனி நாங்கள் இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். நல்லா சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. வாங்க, இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். பூசணிக்காய் ரெடி ஆயிட்டு இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். நீங்களும் உங்களோட வீட்டில் பூசணிக்காய் பால் கறியை செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து டைப் பண்ணுங்க. இந்த பூசணிக்காய் கறி பால் கறி பிடிச்சிக்கணும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.